நம்ம சொன்னோம் ஏற்கனவே, களியக்காவில் நடந்துச்சா இல்லையா? விவாதம் நடந்துச்சு தானே? எவ்வளவு கேள்வி கேட்டோம். ஆயிரம் முறை மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானிய வமையுனாதிஸ்மி அல்ஃபம்பி ஹல்வத்திஹி அஸ்மம்பி ஹிம்மத்திஹி சர்மன்லி கஃபத்திஹி அஜப்துஹு முஸ்ரியன் மின் அஜ்லி தாவத்திஹி பன்னெண்டு ரக்கா தொழுது சூரா ஃபாத்தியா ஓதி குல்லுல்லா சூரா ஓதி அப்துல் காதிர் ஜீலானிய தூக்கத்தை இழந்து நோக்கத்தை உணர்ந்து ஆயிரம் முறை கூப்பிட்டால் உடனே அங்கே வந்து விடுவேன் என்று மொஹியுத்தீன் மௌலிதுங்கிற பேரில் எழுதி வச்சிருக்கிறீங்களே, அவரை கூட்டிட்டு வாங்கன்னு விவாதத்தில் கேட்டது. மொஹிதீன் அப்துல் காதரை கூட்டிட்டு வர சொல்லி சொன்னது. சொல்லி பதினஞ்சு வருஷம் ஆக போது நீங்க கூப்பிட்டு வந்த பாடு இல்லை. மேலப்பாளையத்துன்னு சொல்றோம், நீங்க ஒண்ணுக்கு பத்து வாட்டி கூப்பிட்டா உங்க ஊர் காஜா மொயினுதீன் ஆலிம்சா கூட வருவார். ஆனா செத்து போன பாக்தாதில் இறந்து விட்ட காதர் மொய்தீன் வரமாட்டார், கோடி முறை கூப்பிட்டாலும் சரி. ஏன்? அதான் இஸ்லாம். இன்னல்லதீன ததுவுன மின்தூன் இல்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும். அல்லாஹ் விட்டு நீங்க யார் அழைக்கிறீங்களோ உங்களை மாதிரி அடிமை இறந்து போனவர்கள் மறுமை வரைக்கும் பதிலளிக்க மாட்டார்கள். அவர்களை போய் நீ கூப்பிடணும்னு ஒரு மௌலிது குப்பை எழுதி வைத்திருக்கிறாய்.